+1 மற்றும் +2 வகுப்புகளில் தொழிற்கல்வி பிரிவினருக்கு புதிய பாடத்திட்டங்கள் உருவாக்குவது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. கடந்த இருபது மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கலை மற்றும் அறிவியல் பிரிவுக்கான பாடத்திட்டங்கள் உருவாக்குவது குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போது +1 மற்றும் +2 வகுப்புகளில் உள்ள தொழிற்பிரிவு புதிய பாடத்திட்டங்கள் அமைப்பது குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பனிரெண்டு வகை தொழிற்கல்வி பாடங்களுக்கான அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் மற்றும் பல்வேறு மாநில பாடத்திட்டங்கள் வல்லுநர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஒன்பதாம் வகுப்பில் இருந்தே தொழிற்கல்வியை அறிமுகப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் தொழிற்கல்வி ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஒன்பதாம் வகுப்பு முதல் தொழிற்கல்வியை அறிமுகப்படுத்தப்படலாமா, பதினொன்றாவது பன்னிரெண்டாம் வகுப்பில் எப்படிப்பட்ட தொழிற்கல்வி பாடங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்த ஒரு கலந்தாய்வு இங்கே நடைபெற்றிருக்கிறது. இந்த கலந்தாய்வின் அடிப்படையில் இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியானது அவங்களுடைய அறிக்கையை அரசிடம் சமர்ப்பிக்கும். அதன் அடிப்படையில் பாடத்திட்டங்கள் வடிவமைக்கப்பட இருக்கிறது.